காரணம்?
என்ன காரணம்னா இலவசமா அரிசி கொடுத்தாங்களா சார், அதால ஆம்பளை வந்து அண்டை வெட்டுற வர மாட்டாங்க, அறுப்பருக்கு வர மாட்டாங்க, வேலை வெத்துக்கு வர்றதுக்கு பயப்படுறாங்க.
ஆ. ஆ.
முன்ன மாரியே இருந்தா நம்ம போனாதான் பொழப்பு ஏத்தணும், நம்ம சம்பாரிச்சு திங்கணும் அப்படின்னு ஆம்பளைக்கு அறிவுரை வரும்.
ஆ. ஆ. ம். ஆ.
இப்ப என்ன இலவசமா அரிசி கொடுக்குறாங்க, நம்ம குந்தி கொடுத்தோமோ, பொம்பளை இப்போ 10 நாளைக்கு வேலை செஞ்சு போட மாட்டாங்களா அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு குந்திருக்காங்க ஆம்பளைவ.
ஆ. ஆ. ஆ.
இதால தான் வசதியா இருக்கிறவங்க என்ன செஞ்சுறாங்க, மிஷின் வச்சு அண்டை வெட்டுறாங்க, நடவு நடுறாங்க, களை எடுக்கிறது கூட வந்துருச்சு.
ஆ. ம். ம்.
நாங்க விவசாயி இல்லாத ஏழைப்பட்டவங்க எப்படி நாங்க பயிற்சி பண்ணி நாங்க சாப்பிடுறது?
ம். ஆ.
நாங்க இதை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா எங்க வயிறு என்ன சாப்பிடுறதுக்கு என்ன இருக்கு?
ஆ. அப்புறம் வீட்டுக்கு வருமானம்னா ஆம்பளைங்க போய் வேலைக்கு போறது இல்லையா?
கிடையாது. போறது இல்லையே, எல்லாம் குடிச்சுப்புட்டு இலவச அரிசி வந்துருச்சே.
ரோட்டுக்கு ரோடு அரைய இலவச அரிசி வாங்கி தின்னுக்கிட்டு இந்த 200 ரூபா வாங்கிட்டு போனோம்னா அங்கே.